வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாத் வக்கரதுண்டாயம் தன்னோ தந்தி பிரசாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பச்சராக கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்குரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்றார். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்க்கணும், மீன லக்னத்திற்கு செவ்வாய் பகவான் நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஓகேங்களா? மீன லக்னத்துக்கு ப- செவ்வாய் வந்து பார்த்தோம்னா செவ்வாய் திசையோ அல்லது செவ்வாயோட புத்தியோ செவ்வாயோட காரத்துவம் இருக்கும்போதோ நம்ம என்ன பண்ணணும், முருகப்பெருமான் வழிபாட்டை வச்சுக்கணும். வைத்தீஸ்வரன் கோயில் போகிறது, பழனிமலை முருகனை தரிசனம் பண்ணுறது, இந்த வழிபாடுகளை வச்சுக்கணும். அங்கே போக முடியாதவர்கள் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயில், சிவன் கோயில் இருக்கிற முருகனை கூட போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கலாம், சஷ்டி கவசம் கேட்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் நற்பலன்களை தரும். ஓகேங்களா? அடுத்தது ப இப்போ ப பலன்களை பார்ப்போம். மீன லக்னத்துக்கு பார்த்தோம்னா ரெண்டு ஒன்பது குடையவர், ரெண்டு ஒன்பது குடையவர். மீன லக்னத்திற்கு ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் வந்து லக்னத்தில் அமைகிறது மிகப்பெரிய அற்புதமான யோகத்தை தரும். தனம் நிறைய சேரும், பாக்கியங்கள் நிறைய சேரும். தனஸ்தானாதிபதி லக்னத்தில் வந்து அமையிறது மிகப்பெரிய அற்புதமான யோகம். நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சூப்பராக இருக்கும். நல்ல ஞானம், நல்ல அறிவு ஏற்படும். ஆனால் கொஞ்சம் கோபம் இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நற்பலன்கள் அதிகமாக நடக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில், தனம் வாக்கு ஸ்தானத்தில் ரெண்டு குடையவனே ஆட்சி பலம் பெறும்போது அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். குடும்ப ஒற்றுமை மேம்படும், குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நன்மைகள் அதிகமாக நடக்கும், நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? நன்மைகள் மிகுதியாக நடக்கும். ஓகேங்களா? நல்ல உயர்கல்வியெல்லாம் படிக்கக்கூடிய அந்தஸ்து, கௌரவம், உயர்கல்வி ஸ்தானம் இதெல்லாம் நல்லா இருக்கும். நல்ல படிப்பு ஞானம் ஏற்படும், வாக்குஸ்தானம் நல்லா பல இதாகும். ஓகேங்களா? ஒரு ஸ்டேட் ஃபார்வேர்டாக பேசக்கூடிய ஒரு அமைப்பு இந்த இடத்துல வரும். ஓகேங்களா? நல்லா இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்து பார்த்தோம்னா மூன்றாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானம். இந்த இடத்துல நிற்கும்போது ஆவரேஜான பலாபலன்கள் தான் நடக்கும். மீன லக்னத்திற்கு செவ்வாய் வந்து மூன்று மறைவு ஸ்தானத்தில் நிற்கும் போது ஒரு ஆவரேஜான பலாபலன்கள் தான் நடக்கும். அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்காது, நன்மையும் இல்லை தீமையும் இல்லை, மீடியமாக நடக்கும் தனிச்சு நிற்கும் போது. ஓகேங்களா? அதை பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தோம்னா நாலாம் இடம். இந்த இடத்துல நிற்கும் போது செவ்வாய் தோஷத்தை தர்றாரு. ஏன்னா புதனோட வீடுகள் வந்து புதன் வீடு அப்படின்னாவே ஏழாம் இடம் பாதகஸ்தானம், பாதகஸ்தானாதிபதி புதனோட வீடு நாலாம் இடம். செவ்வாய் தோஷம் கொஞ்சம் கடுமையாக ஏற்படும். ஓகேங்களா? அதுக்குண்டான பரிகார பூஜையில நம்ம செஞ்சுக்கணும். நாலில் செவ்வாய் நிற்கும் போது கொஞ்சம் பரிகார பூஜையில நம்ம செஞ்சுக்கணும். ஓகேங்களா? செஞ்சுக்கணும். விஷ்ணு வழிபாடு வச்சுக்கணும், முருகன் வழிபாட்டையும் சேர்த்து வச்சுக்கணும். ஓகேங்களா? என்ன விஷ்ணு விஷ்ணு வழிபாடு அப்படிங்கிறாருன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது புதனோட வீடு, புதனோட அதிதேவதை மகாவிஷ்ணு. அதனால அந்த வழிபாட்டையும் நம்ம வச்சுக்கணும். அடுத்து அஞ்சாம் இடம் கடகம். செவ்வாய் வந்து அங்கே பூர்வபுண்ணிய ஸ்தானம் அஞ்சாம் இடம், மீனத்துக்கு அஞ்சாம் இடம் மகரம். அங்கே வந்து செவ்வாய் நீச்சமாகிறாரு. ஓகேங்களா? அது கொஞ்சம் நம்ம அந்த தனஸ்தானாதிபதியும் ஒன்பது குடையவன் வந்து நீச்சமாகிறது அந்த அளவுக்கு நல்லதில்லை. ஓகேங்களா? நீச்ச பங்கம் ஏற்பட்டால் அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். ஓகேங்களா? அது ஜாதகத்தை பார்த்து அவர் ஏறிய நட்சத்திரம் என்ன, நட்சத்திர அதிபதி என்ன பொசிஷனில் இருக்கிறாரு, அந்த நின்ற ஸ்தானாதிபதி என்ன பொசிஷன் இருக்கிறாரு, குரு பார்வை இருக்கா அப்படின்னு பார்க்கணும், அல்லது அசுபகிரகத்தினோட பார்வை இருக்கா, இதை பொறுத்து தான் அங்கே பலன்கள் மாறுபடும். ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஆறாம் இடம், இதுவும் அந்த அளவுக்கு நல்லா இல்லை. இந்த ஸ்தானமும் நல்லா இல்லை. அங்கே நீச்சமாயிறார் அஞ்சாம் இடத்துல, இங்கே வந்து ஆறாம் இடத்துல போய் மறைகிறார். ஆறாம் இடத்துல மறையக்கூடாது. பாக்கியாதிபதி ரெண்டு குடைவன் வந்து ஆறாம் இடத்துல மறைஞ்சா கடன் பிரச்சனைகள் ஏற்பட்டுரும், நோய் நொடிகள் ஏற்பட்டுரும், உடல் உபாதைகள் ஏற்பட்டுரும், கோர்ட்டு கேஸ் வில்லங்கத்தில் மாட்டக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்பட்டுரும். சேர கிரகம் பகை கிரகமாக இருந்தால் நான் சொல்கிற பலன்கள் கெடுபலன்கள் மிகுதியாக நடக்கும். நட்பு கிரகம் அல்லது வந்து சுபகிரகத்தினோட பார்வைப்பட்டால் நான் சொல்கிற கெடுபலன்கள் கம்மியாக நடக்கும். ஓகேங்களா? அதனால் ஆறாம் இடத்துல வந்து செ செவ்வாய் இங்கே மறையிறது வந்து அந்த அளவுக்கு நல்லது இல்லை. மீன லக்னத்திற்கு ஆறாம் ஆறாம் இடத்துல செவ்வாய் மறையக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ஏழாம் இடம், இங்கே அமரலாம். ஏழாம் இடத்துல செவ்வாய் தோஷமாக ஏற்பட்டாலும் கூட, பகைஸ்தானமாக இருந்தாலும் கூட, ஸ்தான அடிப்படையில் மனைவியின் மூலமாக தனம் சேரும், பாக்கியங்கள் சேரும், தகப்பனார் வழியில பாக்கியங்கள் ஏற்படும், மனைவியின் மூலமாக தனம் சேரும். நல்ல அற்புதமான இடம் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? அதுக்குண்டான வழிபாடுகள் வச்சுட்டோம்னா அந்த செவ்வாய் தோஷம் வந்து விலகறதுக்கு வாய்ப்புகள் ஏற்பட்டுரும், நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஏழில் செவ்வாய் மீன் லக்னத்துக்கு இருக்குது, செவ்வாய் தோஷம் பாதிக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா குரு பார்வையோ அல்லது ஸ்தானாதிபதி நின்னாலோ. இன்னொரு விஷயம் என்னென்னா பாதகா, அது வந்து மீன லக்னத்துக்கு பாதகஸ்தானம், ஏழாம் இடம் பாதகஸ்தானம், பாதகத்தையும் செய்யும், நன்மை தீமை ரெண்டுமே கலந்து தான் செய்யும். ஓகேங்களா? அந்த இடத்துல போய் நிற்கும் போது எந்த எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, பாதகஸ்தானம் ஏறிட்டா அது யோகாதிபதியாக இருந்தாலும் கூட பாதகஸ்தானம் ஏறிட்டா பாதகத்தை செய்ய வல்லது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நம்மளுக்கு செவ்வாய் திசை ரொம்ப அற்புதமாக இருக்குது, செவ்வாய் மீன லக்னத்துக்கு யோகாதிபதி நல்லா இருக்கு, நட்பு கிரகம், ஸ்தான பலம் பெற்ற கிரகம், அதனால நம்மளுக்கு ஏழு இல்லைன்னா நன்மை தான் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அந்த ஏழாம் இடம் வந்து பாதகஸ்தானம்ங்கிற அடிப்படையில் நம்ம வந்து பலன்களை அதோட பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து தான் நம்ம சொல்லணும். ஓகேங்களா? அடுத்து எட்டாம் இடம், இது அந்த அளவுக்கு நல்லது இல்லை. சுக்கிரனோட வீடு செவ்வாய்க்கு வந்து பகை வீடு, மீனத்துக்கும் சுக்கிரன் பகை வீடு, அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? அதனால செவ்வாய் அங்கே இருந்தாருன்னா நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும், அதுக்குண்டான பரிகார பூஜைகளை செஞ்சுக்கணும், கடுமையான தோஷத்தை தர வல்லது. அதனால செவ்வாய் எட்டில் இருந்தாருன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஃபேர் தன்னுடைய துணையை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இது மாதிரிலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக அதில் வாட்ச் பண்ணணும். எட்டில் செவ்வாய் நிற்கிறாருன்ட்டாலே பொதுவாகவே எட்டில் செவ்வாய் இருக்கும்போது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்றிருந்தா தப்பிச்சாச்சு, குரு பார்வை பெற்றிருந்தா தப்பிச்சாச்சு, இல்லை அப்படின்ட்டா அதனோட வேலையை அது கட்டாயம் செய்யும். ஓகேங்களா? ஏழு எட்டில் இருக்கிறப்போ அதனால நீங்கள் பார்த்துக்குங்க, கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அது என்ன ஸ்தானம், என்ன ஏது, நட்பு வீடா பகை வீடா, அல்லது வந்து பாதகாதிபதியா அல்லது மாரகாதிபதியோட வீடா, இதெல்லாம் நம்ம அலாசி ஆராய்ஞ்சி தான் பலன்கள் சொல்லணும். நம்ம இப்போ ஜென்ரலாக சொல்லிட்டு வரோம், இது ஃபிஃப்டி பர்சன்ட் பேசும். ஓகேங்களா? நான் அதான் ஆரம்பத்துலேயே சொல்லியிருக்கேன் எல்லா வீடியோவிலும், ஃபிஃப்டி பர்சன்ட் நான் சொல்கிற பலன்கள் நடக்கும். ஓகேங்களா? துல்லியமாக பார்க்கணும்னா அது என்ன பாதகாதிபதியா, மாரகாதிபதியா, மாரகஸ்தானமா, பகை கிரகத்தோட சேர்ந்துருக்கா, எப் என்ன ஏதுங்கிறது ஜோதிடத்தில் நிறைய சூட்சமங்கள் இருக்குது. அதெல்லாம் பார்த்து தான் நம்ம பலன்கள் சொல்ல முடியும். ஓகேங்களா? இது ஜென்ரலாக நம்ம சொல்கிறோம். அதை அதை பார்த்து நீங்கள் ஓரளவுக்கு ரெஃபர் பண்ணிக்கலாம். அதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா துலாலக்னத்துக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் நிற்கக்கூடாது. ஓகேங்களா? துலா லக்னத்தில் நிற்கக்கூடாது. மீன லக்னத்துக்கு துலா லக்னத்தில் எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கக்கூடாது. இருந்தால் பிரச்சனைகள் அதிகமாகும். அதுக்குண்டான பரிகாரங்களை செஞ்சுக்கணும். அடுத்தது ஒன்பதாம் இடம், ஒன்பது குறைவன் ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம் ஏறாரு. அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். சகல பாக்கியங்களும் ஏற்படும். தனம் நல்லா சேரும். நல்ல முருகன் கோயில்களுக்கு போகிறது, புண்ணிய யாத்திரை நிறைய போகிறது. ஏன்னா பாகிஸ்தானம்னாவே நிறைய ஆன்மீக சுற்றுலாக்களெல்லாம் போவாங்க. ஓகேங்களா? நிறைய ஆன்மீக பயணங்கள் பெற்றோம். முருகனோட தீவிர பக்தர்களாக இருப்பாங்க இவங்கெல்லாம். நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அற்புதமான ஒரு இடம் தான் ஒன்பதாம் இடம் பாகிஸ்தான். ஓகேங்களா? செவ்வாய் அங்கே ஆட்சி பலம் பெறது அற்புதம், ஒன்றும் பிரச்சனை. மகாலட்சுமி யோகமே ஏற்படும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தோம்னா திரிகோணாதிபதிகள் திரிகோணஸ்தானத்தில் ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்றால் மகாலட்சுமி யோகம் ஏற்படும். ஓகேங்களா? சிம்பிள் லாஜிக், இது தெளிவாக புரிஞ்சுக்கணும். பாக்கியாதிபதி திரிகோணாதிபதிகள் திரிகோணஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலோ, ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு இன்னொரு திரிகோண திரிகோணஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலோ, ரெண்டு திரிகோணாதிபதிகள் பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும் மகாலட்சுமி யோகம் கேரண்டி. நல்லா சூப்பராக இருக்கலாம், கண்ணை மூடிட்டு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? எப்படியாவது வாழ்க்கையில் ஒரு நாள் பெரிய உச்சத்தில் போய் நிற்பாங்க அவங்க. அந்த அந்த டைம் அந்த பீரியட் வரும்போது ஹை லெவலில் இருப்பாங்க அவங்க. சரிங்களா? அந்த திசை அந்த புத்தியெல்லாம் வந்துருச்சுன்னா இவங்க தான் கிங் ஆஃப் மேன். அந்த அளவுக்கு பணப்புழக்கம் அவங்ககிட்ட இருக்கும். ஓகேங்களா? நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அது எந்த நட்சத்திரத்தில் அங்கே ஏறி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அவர் ஆட்சி பலம் பெற்றிருந்தாரா சூப்பராக இருக்கும். அது நின்ற ஸ்தானாதிபதியை பற்றி கூட நம்ம கவலைப்பட தேவையில்லை. அந்த அளவுக்கு பலம் இருக்கும் திரிகோணாதிபதிகளுக்கு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா பத்தாம் இடம். பத்தாம் இடத்துல வந்து செவ்வாய் நிற்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. ரெண்டு குறையும் பத்தாம் இடத்துல இருக்கிறது தொழில் மூலமாக அதிக சம்பாதனம் ஏற்படும், பொருளாதாரம் ஏற்படும், சகல பாக்கியங்களும் ஏற்படும் தொழில் மூலமாக. ஓகேங்களா? நன்மைகள் அதிகமாக நடக்கும். அடுத்து பதினொன்றாம் இடம், அங்கே செவ்வாய் உச்சமாகிறாரு லாபஸ்தானத்தில். ஓகேங்களா? நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக லாபம், தகப்பனார் வழியில் லாபம், தொழிலில் லாபம், சகல காரியங்களும் வெற்றி அடையும், சகல இதுலேயும் லாபங்கள் ஏற்படும். செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல உச்சமாகிறது மகரத்தில். பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது செவ்வாய் தோஷத்தை கொடுத்து பிரச்சனைகள் ஏற்படும். கும்பத்தில் இருக்கும்போது மீன லக்னத்திற்கு கும்பத்தில் செவ்வாய் பகவான் இருந்தால் பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். செவ்வாய் தோஷம் கடுமையாகும், திருமண காரியங்கள் தாமதமாகும். ஓகேங்க? நன்மைகள் நடக்கிறதுக்கு கஷ்டம். குரு பார்வை பெற்றது ஓரளவுக்கு. ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா பகை வீட்டில் ஏறி போய் உட்கார்ந்தாங்கன்னா பகை கிரகம் பகை கிரகம் போய் அந்த ஸ்தானம் ஏறி மறைஞ்சிருந்தால் ரொம்ப கெடுபலன்கள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? அதை பார்த்துங்க. பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் மறையக்கூடாது அங்கே. ஓகேங்களா? மீன லக்னத்திற்கு. இப்போ கும்ப லக்னத்திற்கு பன்னெண்டு ஸ்தானங்கள்லையும் செவ்வாய் நின்ற பலாபலன்களை நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? மீன லக்னத்திற்கு. ஓகேங்களா? மீன லக்னத்திற்கு பன்னெண்டு ஸ்தானங்கள்லையும் செவ்வாய் பகவான் நின்ற பலாபலன்களை நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமைச்சிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னிடத்துல ஜாதகம், திருமண பொருத்தம், சோழி பிரச்சனை பார்க்கணுன்னா என்னிடத்துல நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.